வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நான் இன்றைக்கி அவியல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே தோடை நல்லா சீச்சிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா கட் பண்ணதுக்கப்புறம் அதை கழுவ முடியாது, அதில் உள்ள சத்துக்கள் குறைஞ்சிருன்றனால ஃபஸ்ட்டே தோலெல்லாம் சீச்சு கழுவி நல்லா எடுக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வந்து தரையில் உட்காந்துட்டேங்க. ஏன்னா அந்த காய் கட் பண்ணுறது வந்து ரொம்ப அழகாக பார்த்து பக்குவமாக கட் பண்ணணும். ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே கட் பண்ண முடியாது. அதனால் தரையில் உட்காந்துட்டேன். நான் என்னென்ன காய் எடுத்திருக்கேன்னா வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணின்னா பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க, வாழைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போடலாம். என் வீட்டில் பிடிக்கனால கத்திரிக்காய் நான் சேர்க்கலைங்க. அப்புறம் கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், சீனி அவரைக்காய்னா கொத்தவரங்காய், சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு, சீனிக்கிழங்கு கூட போட்டுக்கலாம். என்னென்ன காய் கிடைக்குதோ உங்களுக்கு, என்னென்ன உங்கள் வீட்டில் யார் யாருக்கு என்னென்ன விருப்பம் உண்டோ எல்லா காயுமே போட்டுக்கலாங்க. அந்த மசாலா தேங்காய் அரைச்சி ஊற்றுறது மட்டும்தான், மற்றபடி இந்த கூட்டில் எந்த வித கஷ்டமே கிடையாது. வாங்க இப்போ ஒரே ஷேப்க்கு அழகாக கட் பண்ணலாங்க. நான் எனக்கு பிடிக்குன்றதுனால இருக்குல்ல அதிகமான குவான்டிட்டி மஞ்சள் பூசணி ஏதாவது பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். பாப்பா எப்படி குக் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒரு காய்க்கு ஒரு ஒரு டைம் வேகுங்க. இது எப்படி வேக வைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். காயெல்லாம் கட் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தில் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. கட் பண்ண இதை வந்து உப்பு தண்ணியில் போட்டு தான் வைக்கணும், இல்லைன்னா கருப்பு கலரில் ஒரு மாதிரி மாறிடும். ஒரு ஒரு காய் ஒரு ஒரு கலரில். இது வந்து வெள்ளை பூசணி. நான் மாங்காவுக்கு பதிலாக தயிரும் சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதிலாக வந்து தக்காளி காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். லைட்டாக ஒரு புளிப்பு தன்மை கொடுக்குங்க. தக்காளி காயாகவும் கடைகளில் கிடைக்கும், அதையும் வாங்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீல வாட்டில் வந்து வெட்டி உள்ளே சேர்த்துட்டேன். பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி ஊற்றுறதுக்காக தோல் உரித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா கீரி போடலை, அதை அப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு காயெல்லாம் கட் பண்ணி போட்டேன். கரண்ட்டு போயிடக்கூடாதுனால ஃபஸ்ட்டு மசாலாவை அரைச்சி எடுத்துடலாம். தேங்காவை ஒரு பத்து தேங்காய், கொஞ்சம் சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சம் கசகசா, 2 பச்சை மிளகா கீரி எடுத்து போட்டு அதை அரைச்சி வச்சிடலாங்க. இப்போ வந்து பெரிய கடாயை எடுத்துக்கிறேன். ஏன்னா காய்கறிகள் குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால பெரிய கடாய் எடுத்துக்கணும். இல்லை எண்ணெய் தாளிப்பு எல்லாமே தனியாக தாங்க சேர்க்கணும். காய் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம உப்பில் போட்டு வச்சுருக்க தண்ணியெல்லாம் எடுத்து நம்ம வந்து வேக விட்டுடலாம். ஏற்கனவே உப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கறதுனால பார்த்து தான் உப்பு சேர்க்கணுங்க. இருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மஞ்சள் பூசணி தனியாக போடணும்னு நினச்சேன். ஆனால் மறந்து போய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து போட்டுட்டேன். ஏன்னா இந்த முருங்கைக்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய் அதுக்கெல்லாம் ஒரு டைம் ஆகும். ஏன்னா அந்த காய்கறிகளுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். இந்த மஞ்சள் பூசணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே வெந்துடும். அதை தனியாக எடுத்து வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் கட் பண்ணி சேர்த்ததில் மொத்தமாக உப்பு தண்ணிக்குள்ளே போட்டதுனால அதையும் சேர்த்து உள்ளே போட வேண்டியதாயிருச்சு. நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள் பூசணி ஏதாவது பரங்கிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா தனியாக எடுத்து வச்சுருங்க.
கீழே
இல்லைன்னா அது வந்து ரொம்ப சீக்கிரம் குக்காகி ரொம்ப குழஞ்சிரும். எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
கொஞ்சம் வச்சிடலாம் அப்படின்னு அழகான
ஒரு மிதமான ஒரு ஃபயரில் வச்சுட்டு நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள்.
சும்மா கிளறி கிளறி தண்ணி தெளித்து தெளித்து விட்டிங்கனால ஓரளவுக்கு நல்லா குக்காகி வெந்துடும். சால்ட்டு போட்டிங்கனாலே தண்ணி விட ஆரம்பிச்சிடும் ரொம்ப. அதனால் பரட்டிட்டு பரட்டிட்டு தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் மூடி வச்சு திறந்தீங்கனாலே வெந்துருங்க. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை இப்போ சேர்த்துலாம். ஓரளவுக்கு எல்லாமே குக்கான மாதிரி தெரிஞ்சது. இந்த அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதில் சேர்த்துலாங்க. நீங்கள் ஆப்பத்துக்கு சேர்த்து சாப்பிட போகிறீங்க, அடைக்கு சேர்த்து சாப்பிட போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நாங்களாம் அடை தோசை வச்சோன்னா அவியல் வச்சு சாப்பிடுவோம், ஆப்பம் செஞ்சோன்னா அவியல் வச்சு சாப்பிடுவோம். அதனால் வந்து தண்ணி சேர்க்குறவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி சாம்பார், தண்ணி சாம்பாருக்கு தான் இதை வச்சு சாப்பிட போகிறேன். அதனால் ஓரளவுக்கு கெட்டியாக தான் எடுத்திருக்கேன் அவியல் மாதிரி. மஞ்சள் தூள் போடலை, ஏன்னா இந்த கலரில் எனக்கு பிடிக்குன்றதுனால நாங்கள் வந்து மஞ்சள் தூள் சேர்க்க மாட்டோம். நீங்கள் மஞ்சள் தூள் வேணும்னா சேர்த்துக்கலாம். லைட்டாக பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். சில பேர் பூண்டு கூட சேர்ப்பாங்க. காய்கறிகள் வந்து அவங்கவுங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளித்து ஊற்றுறது தனியாக தான் தாளித்து ஊற்றணும். நான் வந்து நார்மல் கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கடுகு, வத்தல், கருவேப்பிலை காம்போடு போட்டிங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும். சில பேர் தேங்காய் எண்ணெயில் தாளிப்பாங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கனாலும் வாசமாக தான் இருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெயில் நல்லா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் தெளித்து ஊற்றி விடுவேங்க. அது ஒரு வாசம் கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணாமலே நம்ம வந்து லாஸ்ட்டாக கூட்டு நல்லா சுட சுட இருக்கும்போது மேலே தெளித்து விடுறது. தாளித்து உள்ளே ஊற்றிட்டேன், அவ்வளோதான். கிளறி வச்சிட வேண்டியதாங்க. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு மேலே. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தேங்காய் எண்ணெய் பயங்கர வாசமாக வருங்க. தேங்காய் எண்ணெய் தான் இதில் உள்ள ஹைலைட்டு. எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுக்குறப்ப தேங்காய் எண்ணெயை ஊற்றி வேக வை அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து லாஸ்ட்டாக ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். உள்ளே விட்டு வந்து வேக வைக்கல. அப்படின்னா ஒரு வேளை கொஞ்சம் காய்கறிகள் குலையாமல் வந்திருக்குமா என்னமோ தெரியல. அந்த பரங்கிக்காய் தான் தனியாக எடுத்து வச்சு கிளறணுங்க. நல்லா கிளறியாச்சு. சால்ட்டு வேணால் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உள்ளே கீறி போடலை, அதுக்கு பதிலாக அரைச்சி ஊற்றிருக்கேன். அரைச்சி ஊற்றினாலுமே ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. சில பேர் இந்த ஜீரகம் மட்டும்தான் போடுவாங்க. சின்னதாக பெருஞ்சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து பாருங்களேன், அது ஒரு தனி வாசமாக தான் இருக்கும். பெருஞ்சீரகமும் லைட்டாக கசகசா போட்டிருக்கேங்க, அது வேறு தனி சுவையாக தான் இருக்கும். அவ்வளோதான், அவியல் ரெடி ஆகிடுச்சு. வேறு பாத்திரத்தில் கூட எடுத்து வச்சிடலாம். ஏன்னா சூடு பண்ண அதே இதில் வைக்கிறப்ப அது வேறு மாதிரி ஆகிடும், ரொம்ப திக்காயிடும். இந்த அவியல் யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களோ, இப்போ ஊர் சைடில் தான் மேக்ஸிமம் ரொம்ப அவியல் வைப்பாங்க. கல்யாண வீட்டுக்கெலாம் போனால் அந்த இலையில லைனாக வச்சுக்கிட்டே வருவாங்க அவியல். சாப்பாடு வச்சு சாம்பார் ஊற்றுறதுக்குள்ள அவியலை காலி பண்ணிடுவோம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வரலனாலும் ஓரளவுக்கு வந்துருங்க. இந்த அவியல் வந்து எங்கள் அம்மா கிட்டே கேட்டு தான் செஞ்சேன். ஏன்னா நம்ம இந்த பக்கம் கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து எங்கள் அத்தையெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, இது என் ஹஸ்பண்டும் சேர்க்க மாட்டாங்க. ஸோ அந்த அவியலே எனக்கு மறந்து போச்சு. சாப்பிட்றதா இருந்தால் ஊருக்கு போயிட்டு எங்கள் அம்மா கிட்ட அம்மா அவியல் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு சாப்பிட்டா தான். என் வீட்டில் 2 பேருமே சாப்பிட மாட்டாங்கன்னா நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு அப்படியே விட்டுட்டு இருந்தேன். இப்போ போன வாரம் ஒரு அக்கா எனக்கு ஞாபகப்படுத்துனாங்க. அதனால் இந்த டைம் அவியல் ட்ரை பண்ணிட்டேங்க. அம்மா சொல்லி கொடுத்த அவியல் கூட்டு போட்டாச்சு. நெக்ஸ்ட் எங்கள் அத்தை எனக்கு எல்லா காய்களையும் போட்டு தேங்காய் இல்லாமல் கூட்டு செய்ய சொல்லி கொடுத்தாங்க. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.